இப்போ இருக்கிற பிரச்சனைன்னு சொன்னால் கரு மேகங்கள் வந்து மேலே வந்து கொண்டிருக்கு. இப்போ மழை பெய்யுமா இல்லையான்றது தான் இப்போ அடுத்து இருக்கிற பிரச்சனை. ஸோ பார்ப்போம். இந்த மழை வாரத்துக்கு முந்தி நாங்கள் வயலை வந்து வெட்டி வீட்டை கொண்டு போயிடணும். ஏன்னு சொன்னால் தண்ணியில் வந்து வெட்டின நெல் வந்து பட்டுதுன்னு சொன்னால் அது பெரிய பிரச்சனையாக போகும். நெல்லுக்குரிய விலையும் வந்து குறைய போகும். நெல் வந்து மடியாக போகும்னு சொல்லுவாங்க. அதாவது அது வந்து ஒரு ஸ்மெல் ஒன்று இருக்கும். அது வந்து நம்ம குக் பண்ணுறதுக்கு வந்து உகந்ததாக இருக்காது. ஸோ அதுக்காகத்தான் வயல் வந்து வெட்டக்குள்ள வந்து மழை பெய்யக்கூடாது. ஸோ அதுக்காக தான் நாங்கள் காலையிலே வந்து சாமியை கும்பிட்டு கடவுள்கிட்ட வந்து நாங்கள் ஒப்படைச்சி தான் இந்த வயல் வேளாண்மை செய்கிறது. விவசாயம் என்றது அதுதான். எங்களுடைய முயற்சியும் இருக்கணும், கடவுளோட துணையும் இருக்கணும். ஸோ இந்த ஒரு நம்பிக்கையில் தான் நாங்கள் வயலை வந்து வெட்டி கொள்வது.